என் கோட்டமேடு வெண்ண, என் சம்பங்கோளம் வெண்ண, என் புத்துருத்தி வெண்ண, என் புதுக்கோட்டை வெண்ண, என் தஞ்சாவூர் வெண்ண, என் கமுதி வெண்ண, என் செய்யாமங்கலம் வெண்ண, என் ஏனாதி வெண்ண, என் திருப்பவனம் வெண்ண, என் திருப்பாச்சேத்தி வெண்ண, என் மதுரை மாட்டுத்தாவணி வெண்ண,
நல்லா கேளு, உதுத்துருவேன்.
வாங்க சார் வாங்க, வாங்க சார் வாங்க, வாங்க சார் வாங்க.
என் ஆரப்பாளையம் வெண்ண, என் கோரிப்பாளையம் வெண்ண, என் சிந்தாமணி வெண்ண, என் முக்குரோடு வெண்ண. அம்புட்டு வெண்ணெய் உன் வாயில தள்ளுறது யாரு? பொம்பளை நாங்க.
தல் டான்ஸுக்காரி
நீ சொன்னிய உன் சித்தப்ப 29 நாள் உழைக்கிறார் உழைக்கிறார் உழைக்கிறாருன்னு. உழைக்கிறதுக்கு யாரு காரணம்? நாங்க. நாங்க இடம் கொடுத்தாத்தே நீ உழைச்சு தள்ள முடியும். இல்லைன்னா அப்படியே கை முட்டி அடிச்சுக்கிட்டே நீ ஜாக வேண்டியதான்.
தள்ளி இவளை வச்சு யாரா குடும்பம்?
ஞாபகத்துல வச்சுக்கோ.
அவன் கைதட்டுறான் பாடுறா ஊதா சட்டை. டேய் ஏண்டா டாச்சா பொட்டை முட்டை அடி வாங்குற வேலை. அவ இதை இதை காட்டுறா, அதை ஈன்ட்டுக்கிட்டு இருக்க. உண்மையைத்தான் சொல். நீனும் வீட்டில் இப்படித்தானா? அவங்க தாய்மார்கள் சிரிப்பா பாரு. ஏண்டி முட்டையை கடிக்கியான்? முட்டையை கடிக்காம அப்புறம் உள்ளே தள்ளுவாங்க.
சொல்லு தள்ளு.
தள்ளுற ஏண்டி என்னமாவது நியாயமா பேசுறியா?
என்ன என்ன பேசுன?
இல்ல ஏதாவது நியாயமா பேசுறியா? டாஸ்மாக்ல போறோம்ங்கிறிய, அப்படி ஆம்பளையா ஏன் பாக்குற?
ஆமா, எதுக்கு போறேன்னு தான் கேக்குறேன்.
இந்த முகத்துல ஐம்புலன்கள் எது கொடுத்துருக்கேன்?
எது கொடுத்துருக்காங்க?
நல்ல மூக்குல ரெண்டு ஓட்டை இருக்குல்ல, அதுக்காக வேண்டி கூலிச்சாமி பிய்ய போய் சுவாசிக்காத.
நல்ல காத்த சுவாசிக்க, ஆஹா, நல்ல பார்வைகளை பார்க்கணும், நல்ல சாப்பாடை ருசிக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும்.
இந்த கண்ணை எதுக்கு கொடுத்துருக்கேன்? இந்த வாய் எதுக்கு கொடுத்துருக்கேன்? பேசணும். நல்ல வார்த்தையை பேசுறியா?
ஆமாங்க.
கூறுகட்ட முண்டை இது வரைக்கும் ஏண்டி தமிழ் இலக்கியத்தை பேசுற?
ஏண்டா கூறுகட்ட குக்கரு, ஏண்டா ஈத்தர புஞ்ச, ஏண்டா கிறுக்கு புஞ்ச, ஏண்டா மானகட்ட புஞ்ச, ஏண்டா ஏழை பேசுறா வெட்டி புஞ்ச.
ஏண்டி வெள்ளைப்பூடு, ஏண்டி வெங்காயம்? நீ கேக்குற ஏண்டி நீ டான்ஸுக்காரியா வெண்ணெய் வியாபாரம் பார்க்க வந்தியாடி? அவனை போய் பொச்சு ஊத்தி ஏனாதி வெண்ணங்கிற? இல்ல கேக்குறேன். இங்க வெண்ணெய் எடுத்து புடுவேன், பதம் பார்த்து புடுவேன்.
யாரு நீ? பதம் பார்த்து கிளி.
இந்த புத்திரத்து மேடையில சொல்றேன், நீ என்ன வேண்டாலும் பேசுரு.
என்ன பேசுவேன் பேசுவேன், பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, வீச்சுக்கு வீச்சு, அப்படிதான் ஆடுவேன், பாடுவேன், படுத்தேன்.
நீ பேசுவீல, பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, வீச்சுக்கு வீச்சு, அப்படித்தானே? ஆடுனா பாடுனா படுத்தா அப்படியா?
ஆமா, பாப்போமே.
ஆடி பாத்துடலாமா? ஏண்டா பேச்சுக்கிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது, பாடிக்கிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்ப மூணையும் காட்டணுமா இல்லையா?
நீங்க வந்தா மட்டும்தான் சண்முகராஜா நான் ரொம்ப எச்சரிக்கையா இருப்பேன். எந்த சிந்துல எந்த சிந்து பாடுவேன்னு எனக்கு தான் தெரியும். சரியா? உன் ஓட்ட வாக்கெல்லாம் என்னகிட்ட வச்சு ஓட்டக்கூடாது.
ஏண்டி ஒன்னும் விடியுங்கிற வரைக்கும் உன்னை ஓட்டுறதுக்கு தான் ஒன்னையும் காலான்றி ஏன் காலான்றையும் தனவால் எடுத்து பொச்சு பொச்சுன்னு குத்துறது.
பொச்சு பொச்சுதான் உச்சு உச்சுன்னு கொடுத்துருப்பாரு.
அதனால ஆடி பாத்துடலாம். எவாகான மாகாணே ஏ வாழைப்பழம்
உன் வாழைப்பழம் எங்க இருக்கு? காட்டு போதல. உன் வாழைப்பழம் ஜூம்பி போய் தான் 35 வருஷம் ஆச்சே.
இப்ப வரையில தான் என்கிட்ட வாழைப்பழம் கேட்டேன்,
இன்னமும் வாழைப்பழம்
ஏய் கொண்டு வந்தேம்மா.
அது கிழிச்சாரு.
ராமதாஸ் எடுத்து தின்னுட்டேன்.
என் பழத்தை தானே தின்ட்டேன்.
ஓம்பழம் கதலி பழம்.
ஓட விளக்காத பழம்.
வாங்க.
வாழைப்பழத்திலே பெரிய பழம் இது.
வாழைப்பழம் பூவம்பழம்,
பூம்பழமா? பூம்பழத்துல சின்ன பழம் எந்த பழம்? அதே என் பழம் கதாளி பழம்.
கதலி பழம். நாடகத்தை கெடுத்தவனே நீதான். போ. அங்க விழுது 10,000 தன்னை நன்னானே தானே நன்னானே.
அங்கே விழுது 10,000 தன்னே நானே தானே நானே.
எம விழுத விட்டு
எங்க சமூகம் எப்படி அடிக்கிறீங்களே இப்படி?
விழுத விட்டு
என் முந்திரி பருப்பை தின்ட்டேன். இன்னைக்கு நான் கீழிறங்கி ராதா செல்வி கீழிறங்கி விழுத விட்டு இன்னைக்கு கீழிறங்கி கீழிறங்கி ஓவிதிய முடிக்க போறேன். தன்னே நானே தானே நானே.
விழுத விட்டு கீழிறங்கி கீழிறங்கி அணி தண்ணே நன்னே நன்னே நானே.
டே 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 டே, ஆஹா, ஒரே தூக்க தூக்கிட்டானையா.
பரவாயில்ல, என் பொழப்ப பூரா கெடுத்துட்டேடா.
ஆகா கோலச்சாமி கோலச்சாமி, ரொம்ப அழுகாத.
இப்படி முக்காடு போட்டே தாத்தா.
மானாமதுரை பஸ் ஸ்டாண்டில் போய் இதே முக்காட ரெண்டுன்னா 1 ரூபா 2 ரூபா சில்லறை கிடைக்கும்.
அவன் ரெண்டு பேரும் போயிடுறான்.
நான் வந்திருக்கேன், இந்த பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன்.
அப்பதானே நிறைய காசு கிடைக்கும்.
ஏன் அந்த மாதிரி நீ லைன் பண்றியா? வேணாமுங்க, இந்த பிள்ளையை ஒர்க் பண்றதுக்கு நான் வந்திருக்கேன். ஆனா உண்மையிலே அருமையான பொம்பளை பிள்ளை.
அருமையான பிள்ளைல.
ஆனா நாடக அமைப்பாளர் மாப்பிள்ளை சத்தியவேலுக்கும் நம்ம தெற்கு சந்திரன் ஒரு கிராமத்தாருக்கு நன்றி சொல்லணும்.
ஓஹோ,
டான்ஸ்னா இப்படி பிள்ளையில போடணும்.
ஆமா.
ஒரே மாதிரி அப்படி சின்ன பிள்ளையில போட்டா தான் தொழில் செய்யறதுக்கு ஆர்வம் கிடைக்கும்.
ஆமா.
வாங்க மேடம், வணக்கம்.
வாங்க சார், வணக்கம்.
எங்க இருந்து வரீங்க?
நீங்க எங்க தரீங்க?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
முதல்ல கேட்டது நானு.
நீங்க தான் கேட்டீங்க.
ஆமா,
எங்கன்னு வந்தீங்க, என்ன விஷயமா இருக்கீங்க, யாரை பிடிச்சி ஊருக்கு போங்க கேட்கறது கேளுங்க, சொல்ற சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ஆம்பளை கேட்டா பொம்பளை பதில் சொல்லி பழகு.
சரிங்க.
என்னைக்குமே ஆம்பளை தான் பெரிய ஆளு. நீ ஒன்றும் பெரிய ஆளு கிடையாது, சரியா?
அப்படியா? நான் பெரிய ஆள் நான் சொல்லவே இல்லையே.
நீ பெரிய ஆளுன்னு கூலிச்சாமி நீ லைன்ல சேர்த்து வச்சிருக்கனால நீ பெரிய ஆள் நினைக்க கூடாது.
கூலிச்சாமி அதை எனக்கு தாத்தா சாக போற காலத்துல.
கூலிச்சாமியை மட்டும் நீ யாரனாலும் நம்பு, கூலிச்சாமியை மட்டும் நம்பிடாத.
ம் இல்ல, அதை நம்பி நான் என்ன பண்ணேன்? என் கரக மயிரா நான் அதை நம்புறதுக்கு?
நம்புனேன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் வியாபாரம் தான் பார்க்கணும்.
ஏய், அது கூட சேர்ந்த கேசா அது?
வாஞ்சிட்டு ஏ போலாங்கிட்டு.
ஏன் சட்டு மயத்தை புடுங்குனுச்சு. இருங்கங்க, ஏன் கோவப்படுறீங்க?
என்ன
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி கோவப்படலாமா?
பேசுமா, கோவப்படுச்சுமா.
ஒரு ஆம்பளை நீங்க வந்தீங்களா பொம்பளை பிள்ளை இப்படி கட்டி பிடிக்கலாமா?
ஆ ஆ என்ன?
இது நானா இருக்கும் சரி போச்சு. இதே வேற பிள்ளை என்ன தெரியுமா கேட்கும்? ஏன்டா வெண்ண உனக்கெல்லாம் வெக்கம் சூடு சொன்னாக்கா நீ ஆம்பளை தானா, உன் பொண்டாட்டியை போய் கட்டி இப்படி உட்காந்து போய் கட்டி கேட்கணும். அப்படி கேட்க மாட்டேன்னு கேளுங்க.
யா
பார்க்க நல்லா படிச்சவங்களா இருக்கீங்க, வயசுல மூத்தவங்களா இருக்கீங்க, குடும்ப ஆம்பளை
ஆமாங்க, பார்க்கறதுக்கு நான் எப்படி இருக்கேன், நான் எப்படி தெரியுறேன்?
பாக்குறதுக்கு எங்க செத்து போன சித்தப்பா மாதிரியே இருக்கீங்க பாக்குறதுக்கு.
நான் பொம்பளை உரா இல்லை ஈஹின்னு இச்சுக்குங்க, வெக்கம் இல்லாம.
ஏய், உண்மையை சொல்ல வந்து
ஏத்தா ஏன் உண்மைதானப்பா சொன்னேன்?
ஆ சல்லு சொல்லு பேச.
என்னத்தா நீ சத்த மூடுறா.
ஆ
நேத்த உண்மை சொன்னதுக்கு இவன் இப்படி கோவப்படுறேன்னு நான் கேக்குறேன்.
ஆ இல்ல பாக்குறதுக்கு உன் சித்தப்பன் செத்து போன சித்தப்பன் மாதிரி இருக்கனாக்க.
ஆமாங்க, பின்னாடி திரும்புங்களேன். ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி தவிர? இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப.
வேற எங்கிட்ட திரும்ப
இந்தா நல்லா விரிக்கிறியப்பா காலை, எழுந்துரு, இங்க வா.
நீ தானே நல்லா.
மைத்த புடுங்க. ஏ இந்தா பாருங்க, அச்சசுல பாக்க எங்க செத்து போன சித்தப்பா மாதிரி இருக்க மொகரைய பாரு, மொகரைய.
ஆனா உண்மையிலேயே மற்றவளே பேசினா எனக்கு சொல்லுன்னு கோவம் வரும். நீங்க பேச எனக்கு கோவமே வரல.
ஏங்க அது ஏன் பொம்பளை பொம்பளைக்குள்ள என்ன இருக்கு சொல்லுங்க.
என்னன்னு கேளுங்க. ஆமா, பாக்குறதுக்கு.
போ
ஆனா உண்மையிலேயே பாக்குறதுக்கு என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கு.
ஏத்தா ஒரு
ஆத்தா
ஏன் முண்டை நான் ஏ எப்பா ஏன்டா அடுத்தே இங்க பாரு. ஏன் ஏன் இப்படி நக்கிற மூடி? ஏத்தா ஈடி சிச்சுக்குங்க. ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளை கைய பிடிச்சிடறேன், உன் பக்கம் பண்ணி சிச்சிட்டு உட்காந்துருக்க, காலை நீட்டி போட்டுக்கிட்டேன். ஏய் நோத்தா மைனா என்ன அதட்டுற?
என்ன நோத்தா மைனா?
அதட்டு வச்சு இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது பாத்துக்க.
இந்த மற்ற ஆளுகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
ஆ
நான் எவ்வளவு பணிவா நடந்துப்பேன் தெரியுமா?
கொஞ்சம் பார்த்துமா.
சத்தியமா நான் ஒரு மரியாதை கொடுக்குற ஒரே ஒரு பப்புன்னா அது டிஆர் ஆசை என்ன மட்டும்தான்.
பாத்தியா?
வந்தோடனே எப்படி மரியாதை கொடுப்பேன்னு மட்டும் பாருங்க.
எங்க பார்க்கலாம்?
சிதாடை கட்டிக்கிட்டு.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வட்டி மையால வந்தோடி.
நீ
ஏய்
என்ன பேசாலும் வெக்கப்பட மாட்டேன்.
ஏய் ஏய் ஏய், நான் ஆசை, ஏய் ஏய், நான் ஆசையா தானே வர சொன்னேன்.
நீ எது செஞ்சா வெக்கப்பட மாட்டேன்.
நீ யாரா? நீ எதுக்குடா வந்த?
அவன் செத்து போயிட்டான். பேசாம போ.
எப்போ
வரும்போதே போயிட்டேன். பாக்கலையா?
அவன் முகரை மூஞ்சி
கருவாடு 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 கருவாடு
உன் அம்மால போட்ட ஆளை முகரை பாரு.
அவன் வியாபாரம் சூப்பரா இருக்குமா?
வந்தாலும் தொண்டை திறக்கிறேன், உனக்கு மட்டும் திறக்கிற பண்ணி வாலி மேத்து விடுப்பா.
ஏன்
ஆளை முகரை பாரு, எவ்வளவு தூரம் கத்துவா நானும் பாக்குறேன்.
நீ ஏத்த முடிஞ்சா ஏத்துங்க கூட ஏத்துட்டு போ.
நீ வாலி மேத்து விட்ட நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு நீ ஏன் எல்லாம் ஆனா பூனான் இருக்கு.
ஆனா இங்க இத்தனை நாள் ரெண்டு தான் கூட்டி வருவாங்க. உனக்கு நீ ஸ்பெஷல் 3 முருகனை கூட்டி வந்திருக்கிறாரு.
இங்க வாங்க, வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க?
நல்லா இருக்கமா?
எதுக்கு வந்தீங்க? என்ன வேலைக்கு வந்தீங்க? என்ன பேச வந்தீங்க? யாரு கூட்டிட்டு வந்தது? எதுக்காக வந்தீங்க? என்ன வேலைக்கு வந்தீங்க? அதான் நானும் கேட்கிறேன், எதுக்கு வந்தீங்க? அதை சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. நீங்க சீக்கிரம் சொன்னீங்கன்னா நான் வந்த வேலையை பட்டுன்னு முடிச்சுட்டு பொட்டுன்னு போயிருவேன். நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்னா அதை சொல்லுங்க, சீக்கிரமா சொல்லுங்க. நாடகத்துக்கு எதுக்கு வந்தீங்கன்னா அதுக்கு வாலி மேத்து விடுனே.
இந்த மைய ஏழரை நாட்டு சனி மாதிரி இருக்குது.
சரிங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? யார் உங்களை கூட்டிட்டு வந்தது? வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
யாராச்சும் ஒருத்தர் பேசினா தானே கேட்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்பதான் பேசுவீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை நானே வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நான் கேட்கிறேன். ஏன்னா முருகன் நீ எல்லாம் சொல்ல மாட்டியா? உன் நாடகத்துக்கு வந்தாலும் யாரையும் வாங்கி போடுறாரு இந்த ஆளு. இந்த ஆளு எதுக்கு நீ போட்ட? நான் கேட்கிறேன். நானே பேசிட்டு இருக்கேன், நானே பாடிட்டு இருக்கேன், நானே நின்னுட்டு இருக்கேன். இந்த ஆளு எப்பதான் பேசுவாரு?
ஆனா இப்ப கேட்ட கேள்வி இந்த ஆளை எதுக்கு போட்டான்னு கேட்ட கேள்வி அவர் கொடுத்ததுல இருந்து வயித்துல நெருப்பு கட்டிட்டு தான் உட்கார்ந்துருக்கிறாரு.
தொண்டை பாரு எப்படி இருக்கிற ஆளை முகரை பாரு. நான் கேட்கிறேன்.
என்ன எடுத்து வந்து சேருவாங்க, சேர மாட்டாங்க, என்ன எடுத்து வந்து உட்காருவாங்க.
ஏன்
டேய் ஆம்பளை பையன் அவன் பொறுமையா இருக்காப்புல, பொம்பளை பிள்ளை பார்த்து எதானே. ஏய்
பாத்துக்கனே,
எங்கே பேசுறது?
நீ தானே டிஆர் ஆசை.
டேய் இருமா
உம்மால ஏதாச்சும் பேசினா வாயில குடுத்துருவேன்.
தம்பி.
வாயில வாயில ஊன்னா என்ன? அவனே என்ன அதை வேலையாக்கி போற?
நம்மளுக்கு எங்கிட்டு போகும்போது கொடுக்குறாரா இல்ல எங்கிட்டு?
பேசாதே.
நான் ஊம
ஏய், எப்ப பேசுவ? எப்ப பேசுவ?
நான் இப்ப
பேசாத,
நீ விடுமா, அவன் பேசிட்டு.
பேசாத. நீ எப்ப பேசுவ?
நீ விட்டா
பேசாத. கடுப்புண்டாயிரம் எனக்கு.
நான் வெறுப்புண்டாரு. அப்புறம் படுப்பெல்லாம் சொல்லப்படுத்து.
எனக்கு பொள்ளாச்சில கோவம் வரும். பேசாத. ஏதாச்சும் பேசுன உங்க மனம் கொட்டை அத்தே.
நீ சீக்கிரம் காலை எடுமா, பாவம் அவன்.
ஆமா இங்க மெயின்
ஏய், பேசாதனே. எதுக்கு பேசுற? இன்ன வரைக்கும் நான் மைக்ல கத்திட்டு இருந்தேன்ல, அப்ப பேசாத தானே இருந்த.
புருக்க முழுங்குறான்.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் செயல் இழந்துடும்.
நீ போட்டு அமுக்கு பெரிய தெளி உலக.
பேசாதயா பேசாதயா, வாயில சப்புன்னு கொடுத்துருவேன்.
நே முருகன், இந்த பிள்ளை எதுக்கு கூட்டி வந்த பேசாம?
நீ தானே கூட்டிட்டு வந்த.
சரி, ஆமா, நான் வாயில
வாயில இல்ல, வாய மூடுன்னு.
சரி சரி, இப்ப
எப்ப பேசுவ? பேசாத. எப்ப பேசுவ?
இந்த மைக்.
பேசாத. மைக்ல பேச என்னத்த கிழிக்க போற?
சரி, நான் சரி, நீ ஆஃப் பண்ணி போடுப்பா, விடு போப்பா.
இங்கே பேசல இல்ல, மைக்ல என்னத்த கிழிக்க போற?
அதான் உனக்கு நரம்பு கட்டாயிருச்சு அந்த பிள்ளைதான்.
ஒரு பப்புனா வந்தா நாடகத்தை செந்துக்கா தூக்கி நிறுத்துறது உன் வேலையா இல்லையா?
தூக்கி நிறுத்திட்டமே.
என்னத்த இருக்க இடமே இதெல்லாம் தூக்கி நிறுத்திட்டேங்கிற.
எங்க
அது இருந்த நான்
ஏய், உன்னை பேசாதன்னு.
இப்படி மிதிச்சா எங்கிட்டு தர்றது அவனை?
எந்திரி மேல மேல எந்திரி, எந்திரி, சீக்கிரம் எந்திரி, எந்திரி.
எந்திரிக்க முடியாது.
இன்னும் ரெண்டு பப்பு டான்ஸ் இருக்காங்கல்ல.
ஊசி முடி எந்திரிச்ச நாளைக்கு
அடி அம்மாட
ஆடுறவங்க உம்மால உட்காந்து.
எந்தடா எப்படா வருவேன்?
ஏய் இங்க ஏய் ஏய் கோயிலா, ஏய் ஏய் கோயிலா, ஏய் ஓய் இங்க பல நாள் கருப்பு.
ஏய் ஏய் ஏய், ஆசை ஆசை. ஓய், நீனா பல நாள் கடுப்ப நான் வச்சிருக்கேன்.
சரி,
எந்திரி எந்திரி.
பேசி பேசி. ஏய் ஒரு பொம்பளை ஒரு மைக் கொடுத்துருக்காங்கல்ல, ஒன்னும் இல்லை, சும்மா இல்லை, ஒன்னும் இல்லை, சும்மா அந்த மைக்கு, அந்த மைக், ஆமா, அந்த மைக்கு போட்டா இல்ல லூசு பாபு, லூசு அங்க லூசு இல்லாம நல்லா டைட்டா இரு.
என்ன என்ன என்னமோ என்னமோ பண்ணீங்கல்ல நீங்க. பப்புல நீங்க மைக்ல பேச வர்றீங்க. லூசு முண்டா கீசு முண்டா, லூசு முண்டா கீசு முண்டா, லூசு முண்டா கீசு முண்டாடினா கல்யாணம் சொல்லி.